அன்பான இறைவா, இந்த புதிய காலை வேளையில் யோனா இறைவாக்கினரின் அடையாளத்தை பற்றியும் மனிதகுமாரன் இந்த தலைமுறைக்கு ஓர் அடையாளமாக இருப்பார் என்ற உமது வார்த்தையை பற்றியும் நாங்கள் தியானிக்கிறோம். எங்கள் அன்றாட வாழ்க்கையில் உமது பிரசன்னத்தை நாங்கள் அறிந்து கொள்ள எங்களுக்கு ஞானத்தை தந்தருளும். நினிவே மக்கள் தங்கள் உள்ளங்களை திருப்பிக் கொள்ள ஓர் அடையாளம் கொடுக்கப்பட்டது போல இன்று நீர் எங்களுக்கு அளிக்கும் அடையாளங்களுக்கு, தூய ஆவியின் தூண்டுதல்களுக்கு, எங்கள் அண்டை வீட்டாருடைய தேவைகளுக்கு மற்றும் திருவிவிலியத்தில் வெளிப்படுத்தப்பட்ட உண்மைக்கு நாங்கள் விழிப்புடன் இருக்க அருள் தாரும். நாங்கள் தயாராக இருக்க எங்களை பலப்படுத்தி அருளும். செவி கொடுக்கவும் மாறவும் உமது ஒளியில் நடக்கவும் தயாராக இருக்கட்டும். நாங்கள் அத்தாட்சி கேட்டு நிற்கும் தலைமுறையாக இல்லாமல் நீரளித்த ரட்சிப்பின் மீது எதிர்பார்ப்புள்ள விசுவாசத்துடன் வாழும் தலைமுறையாக இருக்க எங்களுக்கு உதவியருளும். இன்று எங்கள் வாழ்க்கை உமது இறுதி அடையாளமாகிய இயேசு கிறிஸ்துவில் நாங்கள் கொண்டுள்ள நம்பிக்கைக்கு ஒரு தெளிவான சாட்சியாக இருக்கட்டும். ஆமென்.